Welcome to Sai Tex. இன்னைக்கு நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த பனாரசி சாஃப்ட் சில்க் saree collections தாங்க பார்க்க போறோம். ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து ஒன் கிராம் கோல்டு saree கிடையாது. நம்ம சாய்டெக்ஸ்ல அந்த கலெக்ஷனுமே போட்டிருக்கோம். அந்த கலெக்ஷன்ஸ் இது கிடையவே கிடையாதுங்க. இது அதை விட சூப்பரான பனாரசி soft silk saree collections. So நான் வியர் பண்ணியிருக்கேன், ரொம்ப அழகா இருக்குங்க, சாஃப்டா இருக்கு, சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ saree collections மட்டும் தான் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆஹ் இது என்னன்னு பார்க்கலாம். முக்கியமா இதோட ரேட்டை சத்தியமா என்னாலேயே நம்ப முடியலைங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். ரேட் என்னன்னு கெஸ் பண்ணி வைங்க. சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம சாய் டெக்ஸ்ல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பனாரசி சாஃப்ட் சில்க் saree collections கொண்டு வந்திருக்கோங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரேட்ல யாருமே இது வரைக்கும் தரவே முடியாத தராத ஒரு ரேட்ல நம்ம இன்னைக்கு தரப்போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, நம்மளுடைய ரேட்டுமே எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். தீபாவளி ஸ்பெஷலா இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். Banarasi soft silk saree collections. Material பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம சாஃப்டான ஒரு மெட்டீரியலுங்க. ஒன் கிராம் கோல்டு saree கிடையாது இது. அந்த கலெக்ஷனுமே நம்ம சாய் டெக்ஸ்ல இருக்கு. ஆனா இது வந்து அது கிடையாதுங்க. உங்களுக்கு பனாரசி சாஃப்ட் சில்க்ல கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு long border, golden zari border வச்சு வந்திருக்கு. மேல ஒரு ஸ்மால் சைஸ் பார்டருங்க. Saree ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு வந்திருக்கு. நல்ல ஒரு கோல்டன் கலர்ல இருக்கு உங்களுக்கு saree. So அந்த saree தான் நானுமே வியர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குங்க. நல்ல ஷைனிங்காக இருக்கு. மேரேஜுக்கெல்லாம் அழகாக வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குங்க. சூப்பரான ஒரு பனாரசி சாஃப்ட் சில்க் saree collections பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சாய் டெக்ஸ்ல ஆல்ரெடி ஒரு செமி சாஃப்ட் சில்க் saree போட்டிருந்தோம். ஸோ அது வந்து நம்ம வீடியோ போட்ட ஒரு one day next day two டேஸ்லேயே ஃபுல்லுமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இன்னைக்கு வீடியோ எடுக்கிற வரைக்குமே வந்து அது என்கொயரிஸ் வந்துட்டே இருக்கு. Saree அதோட ரேட் பார்த்தீங்கன்னா டூ saree five ஃபிஃப்டிக்கு கொடுத்துருந்தோம் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஹிட்டாக போன ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ஸோ அதுவுமே நம்ம வந்து இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்ல ரீ ரீஸ்டாக் கொண்டு வருவோம். இது பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு சூப்பரான பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் பனாரசி சாஃப்ட் சில்கில் கொண்டு வந்திருக்கோம்.
ஸோ சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடுதுங்க. நல்ல ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு பல்லு போர்ஷன் உங்களுக்கு பட்டு சாரிலேயே இருக்கிற மாதிரியான இந்த டசல்ஸுமே கொடுத்துருக்குறாங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரியில இருக்கிற அதே உங்களுக்கு ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல separate blouse, jacquard blouse, separate jacquard blouse வந்துடும் உங்களுக்கு. ஒன் மீட்டர் இருக்கு பிளவுஸ். இந்த ரேட் பார்த்தீங்கன்னா நீங்க யாருமே எதிர்பார்த்திருக்க முடியாது. ஏன் பார்த்தீங்கன்னா நானே இந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்கல இதோட ரேட்டு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Texல ஒன் கிராம் கோல்டு சாரியுமே பார்த்தீங்கன்னா four double nine with free ஷிப்பிங்ல கொடுக்குறோம். ஸோ இந்த பனாரசி சாஃப்ட் சில்க் பார்த்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு ஒரு கம்மியான ரேட்டுங்க. நீங்கள் யாருமே கெஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. வீடியோ ஸ்டார்டிங்கில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் கெஸ் பண்ணுங்கன்னு. நான் ரேட்டு சொல்கிறேன், அந்த ரேட்டு கண்டிப்பாக நீங்கள் யாருமே கெஸ் பண்ணியிருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான rate, three double nine with free shipping. நீங்கள் யாராவது கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பனாரசி சாஃப்ட் சில்க் நம்ம வந்து இதில் மல்டிபிள்ஸ் வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த எத்தனை சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நாம Banarasi soft silk saree collections தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இது செகண்ட் சாரீ. ஸோ இந்த வீடியோல நம்ம டோட்டலாகவே ஒரு த்ரீ சாரீ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு சாரீ பார்த்தோம், இது செகண்ட் சாரீங்க. உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு மேங்கோ மோத்திஸ் வச்சு வந்திருக்கு. இங்க பாருங்க, நல்ல ஷைனிங்கா இருக்கு. உங்களுக்கு டபுள் சைடுமே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர் டார்க் மெரூன் கலர்ல பார்டர் வச்சு வந்திருக்கு. கீழே கொஞ்சம் ஒரு ஒரு பெரிய பார்டருங்க, மேல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ் பார்டர் இந்த மாதிரி இருக்கு. கீழே வந்து மீனா ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹைலைட்டடா இருக்கும் இந்த பார்டர். பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் வித் மெரூன் கலர் ரொம்ப அழகா இருக்கும். நல்ல இப்போ வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இந்த மீனா ஒர்க்கோட இந்த பார்டர் வந்திருக்கோங்க கோல்டன் ஜரியில. ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கும். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருது. சாரி ஃபுல்லுமே இந்த மேங்கோ மோத்திஸ் வச்சு வந்திருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டபுள் ஷேட்ல இருக்கு. டபுள் டோன்ல ஒரு கிரீன் கலர்ல வருது, ஃப்ளோரசன் கிரீன்ல வித் ஒரு dark maroon colour combination, light with ஒரு டார்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ இந்த சாரிக்கு பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல நம்ம கிட்ட பிளவுஸுமே அவைலபிள் இருக்கு. ஸோ இதுதான் பிளவுஸுங்க. டார்க் மெரூன் கலர் உங்களுக்கு பிளவுஸ் வந்துரும். இங்க பாருங்க, பிளவுஸ் வந்து நல்ல ஒரு சூப்பரான மெட்டீரியல்ல இருக்கு. உங்களுக்கு பனாரசி சாஃப்ட் சில்க் இல்லைங்களா, அதே மெட்டீரியல்ல உங்களுக்கு பிளவுஸுமே கொண்டு வந்திருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ உங்களுக்கு கீழே வந்து இந்த சாரியில இருக்கிற அதே பார்டர்ல உங்களுக்கு பிளவுஸ்லயுமே அந்த பார்டர் டிசைன் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டுக்கு டபுள் சைடுமே இந்த பார்டர் வந்திருக்குங்க, கோல்டன் ஜரி பார்டர். பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா மீனா ஒர்க் கிரீன் வித் அந்த மெரூன் கலர்ல சாரியில இருக்கிற அதே பார்டர் டிசைன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸுமே வந்துடும். Banarasi soft silk saree collections தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இப்ப பாக்குறது வந்து தேர்ட் சாரீங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இதே சேம் கலர் நம்ம லாஸ்ட் பார்த்தோம் இல்லைங்களா, அதே சேம் சாரீ தான். உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாம் அதே சேமா வரும். கலர் மட்டும் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு சாக்லேட் கலர்ல வரும். அதுல வந்து டார்க் ப்ரௌன் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி மோ மேங்கோ மோத்திஸ் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ கான்ட்ராஸ்ட் கலர்ல மெரூன் கலர்ல உங்களுக்கு மீனா ஒர்க் வச்சு பார்டர் வந்திருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பார்டருங்க, கோல்டன் ஜரி பார்டர். சூப்பராக இருக்குது சாரீ. இன்னைக்கு ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க இந்த Banarasi soft silk saree collections எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரேட்டுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கலர் உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டடாக இருக்கும். நல்ல ஒரு மீனா ஒர்க் வச்சு வந்திருக்கு. ஸோ இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். ஸோ இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க இந்த சாரியில எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட்டு சூப்பரான ஒரு ரேட்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம். யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல. சாரியோட rate three double nine with free ஷிப்பிங்க. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எத்தனை சாரீ வேணாலும் நீங்கள் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ பார்த்த உடனே சீக்கிரமாக நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் லாஸ்ட் வீக் டூ டேஸ்க்கு முன்னாடி நம்ம ஒரு செமி சாஃப்ட் சில்க் சாரீ ஒரு குட்டி குட்டி கட்டம் போட்ட ஒரு சாரீ நம்ம போட்டிருந்தோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் கலெக்ஷனாக திரும்பவும் திரும்பவும் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக நம்ம கிட்ட ப்ளவுஸ் வருது. மேட்சிங் ப்ளவுஸ் டார்க் அந்த மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. பார்டர்ல இருக்கிற அதே கலர்ல உங்களுக்கு வருது. அதே மீனா ஒர்க் டிசைனுமே வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பிளவுஸோட சேர்த்து சாரியோட rate three double nine with free shipping. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்னைக்கு Banarasi soft silk saree collections பார்த்துட்டு இருக்கோம். பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்க நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் இந்த வீடியோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குதுன்ற கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.